சிட்டான் சிட்டான் குருவி உனக்குத்தானே, ஆமா அப்படி போடு. சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே, ஆமா திருப்பி போடு. வசியம் போட்டு புடிச்சு பாரு, அடிச்சா லக்கி பிரைஸ் தான். மசிஞ்சா நானும் ஆம்பளை இல்ல, புடிச்சா புளியம் கொம்புதான். முத்தாலம்மா சத்தியம்மா முந்தானைக்கு நீதானையா, வித்தாரம்மா பத்தியம்மா எம் மனசே தாங்காதையா. வேலையில்லா பொட்ட புள்ள ஜாலி இல்ல ஜிம்கானா, மூளையெல்லாம் கெட்டு போச்சு போடி போடி கும்கானா. உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான், உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்குத்தானே, ஆமா அப்படி போடு. சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே, ஆமா திருப்பி போடு. வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சு வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. வில்லேந்திதான் போவதிங்கே வள்ளிக்கிள்ளே மானே மானே, புள்ளிக்குள்ள புள்ளி வச்சேன் தள்ளி நில்லு தேனே தேனே. எட்டு ஊரு பஞ்சாயத்தில் நானும் நியாயம் கேட்கவா, கிட்ட வந்து உன் கையால நானும் தாலி ஏற்கவா. உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான், உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்குத்தானே, ஆமா அப்படி போடு. சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே, ஆமா திருப்பி போடு.